முத்திரைகள் இருக்குது. ஆனால் அதோட சேர்ந்து நம்ம உடம்பையும் சேர்த்து வச்சு பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து பாஸ்டர்ஸ் ஆகிடுது. நீங்கள் என்ன வேணும் இந்த வாழ்க்கையில்? எனக்கு சந்தோஷம் வேணும், எனக்கு உடம்பு நல்லா இருக்கணும். மிராக்குனால என்ன அர்த்தம்? அதிசயங்கள் ஏற்படுத்தலாம், அதிசயங்களை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறது அது. குருச்சரணம். இதை பார்க்கின்ற எல்லா மக்களும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். லைஃப் மிராக்கிள் அப்படின்னா என்ன அப்படின்னா, எனர்ஜி நெஸ்டில் ஒரு கோர்ஸ், அதில் வந்து ஒரு இருபது பாஸ்டர்ஸ் இருக்கும். இருபது எப்படின்னா பாஸ்டர்ஸ் அப்படின்னா நம்மளுடைய எப்படி கையை வைக்கணும், எப்படி தலையை வைக்கணும், எப்படி உடம்பை வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் பாஸ்டர்ஸ். அதில் வந்து ஒரு இருபது பாஸ்டர்ஸ் இருக்குது. அதை இப்படி வச்சா என்ன உங்களுக்கு கிடைக்கும், அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படி கிடைக்கும் அப்படின்னு உண்டு. ஏன்னா ஈஜிப்டில் அது மாதிரிலாம் உண்டு. இப்படி கை வச்சு அங்கே அதுக்குன்னே அந்த சிலை பக்கத்தில் போய் நான் படிச்சிருக்கேன். அதை அந்த சிலை பக்கத்தில் போய் நின்னே நான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அங்கெல்லாம் பாஸ்டர்ஸ் தான். அந்த காலத்து ஈஜிப்சியன் காலத்தில் எப்படி கையை வைக்கிறீங்க, நம்ம கூட ஒன்றும் இல்லை, முத்திரைகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இங்கே முத்திரைகள் இருக்குது. ஆனால் அதோட சேர்ந்து நம்ம உடம்பையும் சேர்த்து வச்சு பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து பாஸ்டர்ஸ் ஆகிடுது. புரிஞ்சுதா? முத்திரைகள் மட்டும் கிடையாது, அதோட பாஸ்டர்ஸ். நம்ம இப்படி திரும்பினோம்னா அது ஒரு வேலை செய்யும், இப்படி திரும்பினா ஒரு வேலை செய்யும், காலை மடக்கணும்னா ஒரு வேலை செய்யும், இந்த காலை மடக்கினா ஒரு வேலை செய்யும். அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு மிராக்கிள்ஸை கொண்டு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த இது லைஃப் மிராக்கிள்ங்கிற ஒரு கோர்ஸ். இந்த கோர்ஸில் வேறு என்னென்னங்க சிம்பிள் பாஸ்டர்ஸ் தான் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் என்ன வேணும் இந்த வாழ்க்கையில்? எனக்கு சந்தோஷம் வேணும், எனக்கு உடம்பு நல்லா இருக்கணும், என் மனசு நல்லா இருக்கணும், என் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும். இது என்ன வேணும்னா இந்த ஒரு கோர்ஸ் இருந்தால் போதும். இதுலேயும் நிறைய கற்றுக்கலாம். நான் நிறைய கோர்ஸ் நம்ம இதில் இருக்குதுங்கிறது தெரியும் எல்லாருக்கும். எனர்ஜி நெஸ்டில் நிறைய கோர்சஸ் இருக்குது. அந்த கோர்சஸில் இது ஒரு அருமையான ஒரு கோர்ஸ். இதை கோர்ஸ் கற்றுக்கிட்டதுனால உங்களுக்கு என்ன பண்ணும், நம்ம லைஃப்பில் நமக்கு தேவையானது என்ன, ஓ இப்படி உட்காந்துட்டா கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கலாமே, எல்லாத்தையும் விட்டு தொலைச்சிட்டு அப்படின்னு தோணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு விட்டுட்டு அப்படி உட்கார்றதுக்குள்ள ஒரு பாஸ்டர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருபது பாஸ்டர்ஸில் இந்த உலகத்தினுடைய இகபர வாழ்க்கையோட அத்தனையும் வந்து உள்ளடக்கியது தான் அந்த மிராக்கிள் கோர்ஸ், லைஃப் மிராக்கிள் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ். மிராக்கிள்னால என்ன அர்த்தம்? அதிசயங்கள் ஏற்படுத்தலாம், அதிசயங்களை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறது அது. அப்போ அதிசயங்கிறது என்னன்னா, நம்மளையும் மீறி நம்மளுடைய மனசுக்கு ஒரு லெவலை கொண்டு வந்து அந்த மனசை நம்ம இஷ்டத்துக்கு வளைக்கிறோம்ல, அதான அதிசயம் இல்லையா? மனசு தான் நம்ம சொல்லியிருக்கல, அந்த மாதிரி அதை வளைக்க முடியணும். அதை முடிச்சு நம்ம புத்தியோட சேர்க்கணும். புத்தியோட சேர்ந்த உடனே நமக்கு என்ன பண்ணும், உணர்ச்சி பூர்வமாக சேர்ந்த உடனே நம்ம நினைச்செல்லாம் நடந்துடும். அதுதான் அந்த லைஃப் மிராக்கிள் அப்படிங்கிற course. Okay, I love you all my lovely children. Good luck கிடைக்கலாம். பாய். சரியா?